ஓம் ஸ்ரீ சாயராம் யூடியூப் நேர்களுக்கு என்னுடைய வணக்கம் அதாவது நிறைய பேர் சின்னவங்கலேருந்து இருந்து பெரியவங்க வரைக்கும் இது கூட என்ன பிரச்சனைனாக்கா மூஞ்சியில் மொத்தம் மார்க்குங்க இந்த பரு வந்து சின்னதை கிள்ளி விட்டுருவாங்க இல்ல சின்னதா ஏதாவது வந்ததுன்னா கிளி விட்டுருவாங்க தலையில் போடு இருக்கும் அதனால் மூஞ்சியில் வந்து அந்த வேர்க்கூர் மாதிரி வரும் முதுகு கழுத்தில் இதுலலாம் சில பேருக்கு வந்து அந்த ஃபேட்டுனால அந்த கழுத்துக்கிட்டெல்லாம் வந்து கருப்பு மார்க்கு வந்துடும் சில பேருக்கு வந்து ஃபேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு கலர் இருக்கும் பார்த்து இங்கே ஒரு கலர் இங்கே ஒரு கலர் அதாவது த்ரீ இது இருக்கும் இது பேர் டீ இது ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா இங்கே ஒரு கலர் இருக்கும் இங்கே ஒரு கலர் இங்கே ஒரு இருக்கும் இங்கே ஒன்று இருக்கும் இங்கே ஒன்று இருக்கும் சம்டைம்ஸ் வந்து பிளட் சர்க்குலேஷன் ப்ராப்ளம் ஹார்மோனல் ப்ராப்ளம் உள்ளே வந்து இது ரத்த சோகை அதாவது ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கிறது இதனால என்ன ஆகுதுனாக்கா ஃபேஸில் தான் அஃபெக்ட் ஆகணும் ஃபஸ்ட்டு ஸ்கின்னோட இதே வந்து டோனே சேஞ்ச் ஆகிட்டு இருக்கும் நம்ம வந்து உள்ள இருக்கிற ஸ்கின்னை விட வந்து ஃபேஸு ஸ்கின் தான் சென்சிட்டிவாக மேலே தான் நம்ம ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுவோம் சில பேருக்கு வந்து யூவி ரேஸ் அலர்ஜி இருக்கும் யூவி ரேஸுங்கிறது வந்து வெயிலில் போனால் தான் நமக்கு அலர்ஜி கிடையாது சூரியனோ காற்றோ எந்த இடத்துல இருந்தாலும் நமக்கு அதோட ரேஸ்லாம் வந்துட்டே தான் இருக்கும் நமக்கு அதவெல்லாம் முடி நோக்காந்தால் கூட அங்கே வர தான் வரும் அதாவது கம்மியாக இருக்குமே தவிர வர தான் வரும் சில பேருக்கு அந்த அலர்ஜியில் எல்லாம் கருப்பாக இருக்கும் சில பேர் இன்னொரு வந்து மெயினாக வந்து பார்த்திங்கனாக்கா பிக்மெண்டேஷன் ப்ராப்ளம் வரும் இது ப்ளட் சர்க்குலேஷன் நல்லா வருது இது எல்லாமே வந்து உள்ள வெளியில் இது கூட உள்ள வெளியில் தான் நம்ம தீர்வு காணணும் உள்ள வெளியில் என்ன தீர்வு காணுவீங்க இப்போ நான் வந்து பிக்மெண்டேஷன் இருக்கிறோம் சொல்லுவேன் ப்ளட்டு ப்யூரிஃபை ஆகணும்னு சொல்லிட்டு ப்ளட்டை எப்படி ப்யூரிஃபை பண்ணுவாங்க அதுக்கு தான் கருப்பு திராட்சையை நைட்டு ஒரு எட்டு ஊற வச்சுட்டு அந்த தண்ணியும் கருப்பு திராட்சையும் சேர்த்து சாப்பிடுங்க இது வந்து நேச்சுரல் ரெமெடி ஏன்னா பிளட்டை ப்யூரிஃபை பண்ணோம் பிளட்டை ப்யூரிஃபை பண்ண பண்ண தான் ஒரே நாள்லேயே உங்களுக்கு ஆகிடாது அது சாப்பிட்ட சாப்பிட்டு எப்படி வந்து உங்களுக்கு ஒரே நாளில் பிக்மெண்டேஷன் வந்திருக்காது அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருக்கும் ஒரே நாளில் பரு வராது ஒரே நாளில் பிளாக் மார்க்கும் வராது அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து இது பண்ண பண்ண இன்னொன்று வந்து பருக்களை வந்து அப்படியே அமுத்தக்கூடாது அமுத்தி அமுத்தி போகும்போது அது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல வருது வெடிச்சு அது வெடிச்சு வெளியில் வந்துடணும் அந்த மார்க் இருக்கக்கூடாது அது க்யூர் ஆகிடணும் இதுதான் இது வந்து ஸ்மூத்தான ஸ்கின் இருக்கணும் இந்த ஸ்கின்னுங்கிறது வந்து டெண்டர் ஸ்கின்னாக இருக்கிறது தான் எப்போவுமே நல்லது டெண்டர் ஸ்கின்னா என்ன சின்ன பசங்களாக இருக்கும்போது நமக்கு ஸ்கின் ஒரு விதமாக இருக்கும் பெரியவங்களாக ஆக இந்த மஞ்சள் இஞ்சல் எல்லாத்தையும் போட்டு தேவ தேன்னு தேய்ப்பாங்க ஆம்பளை பசங்க வந்து பாவன் ஷேவிங் பண்ணி பண்ணி அந்த இடம்லாம் அப்படியே ரஃப் அண்ட் ஆகிடும் உங்களுக்கு ஸ்கின் இந்த ஸ்கின் மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப வெரி இம்பார்ட்டன்ட் இப்போ ஏன்னா எல்லோருமே இப்போ வந்து ஃபேஸை தான் பார்க்குறாங்க உன் ஸ்கின் ஏன் எப்படி இருக்கும்பாங்க ஏன் உனக்கு மார்க் இருக்கும்பாங்க உனக்கு ஏன் பிம்பிள்ஸ் இருக்கு ஏன்னா ஃபேஸ் தானே இண்டெக்ஸ் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கும்போது அதான நம்ம கண்ணில் படுறது அதுக்கு தான் வந்து நேச்சுரலாக ரத்த சந்தனம் அஸ்வகாந்தா இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸை போட்டு ஒரு ஃபேஸ் பாட்டு தயார் பண்ணியிருக்கோம் இதை போட்டாக்க நீங்கள் வேறு எதுவும் போட வேண்டிய அவசியமே கிடையாது இங்கிலீஷு இது டியூப்பில் வாங்கி அதையும் போடுவீங்க அதை போடுவீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துவீங்க என்னெல்லாமா பண்ணுவீங்க உள்ளுக்கு ஏதோ மெடிசின் கொடுத்தாங்கன்றாங்க அதெல்லாம் அதெல்லாம் பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க எல்லாத்தையுமே நீங்கள் மூட்டை கட்டியும் வச்சிருக்கணும் ஓகேங்களா இதை பாருங்கள் இதுதான் அந்த பவுடர் இந்த பவுடர் வந்து டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் வந்து தௌசண்ட் ருபீஸ் ஆனால் இந்த பவுடரை வந்து நீங்கள் வந்து பாருங்கள் இந்த பியூட்டி பார்லரில் போடுற பேக்கு மாதிரி மாவு மாதிரிலாம் வராது இது இது எப்படின்னாக்கா நீ இவ்வளோ தான் எடுத்துப்பீங்க கையில் வேணால் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள் இவ்வளோ எடுத்துட்டாலே போதும் இந்த டூ ஃபிஃப்டி கிராம்ஸுங்கிறது வந்து உங்களுக்கு நாலு மாதத்துக்கு வரும் இந்த மாதிரி போட்டிங்கனாக்கா இதில் வந்து வாட்டர் கலந்துக்கோங்க நெக்குலேருந்து ஃபேஸ் மொத்தம் நைட்டு ஃபேஸை வாஷ் பண்ணிவிட்டு இதை அப்ளை பண்ணுங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் விட்டுடுங்க விட்டுட்டு படுத்து தூங்கிவிடுங்க ஸ்கின் வந்து நைட்டு ப்ரீத் பண்ண ஆரம்பிக்கும் ப்ரீத் பண்ணும்போது என்ன ஆகும் உங்களுக்கு என்ன வே ஃபேஸ்க்கு தேவையான ஆக்சிஜன் சப்ளை வரும் நம்மளோட உடம்புல தேவையான இதெல்லாம் வந்து நடந்துகிட்ருக்கோம் அப்போ தான் லெவன் டூ த்ரீ நடக்கும் அப்போ ஃபேஸுக்கு வந்து நல்ல ஒரு இது வரும் ப்ளட் சர்க்குலேஷனு எல்லாமே காமாக இருக்கும் நம்ம ஃபேஸ் அப்போ தான் அந்த டயத்தில் வந்து இது என்னெல்லாம் நம்ம பண்ணியிருக்கோமோ அதை அப்சர்வ் பண்ணிக்கும் அப்சர்வ் பண்ணிவிட்டு காலம்பரை வந்து ஃப்ரெஷ்ஷாக ஃபேஸ் வாஷ் பண்ணிடுங்க உங்களுக்கு வந்து என்ன சோப் யூஸ் பண்ணுறது இந்த மாதிரி மார்க் இருக்கிறவங்க பிக்மெண்டேஷன் இருக்கிறவங்க நார்மலாக வந்து பேபி சோப் யூஸ் பண்ணுங்கள் அதில் வந்து கெமிக்கல் கம்மி ஏன்னா பேபிஸுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறது எல்லாமே கெமிக்கல் பேலன்ஸ்டாக தான் வந்து பண்ணவே பண்ணுவாங்க அதனால் வந்து கே அது மாதிரி சோப்பு யூஸ் பண்ணுங்கள் ஹண்ட்ரட் சில சோப்பெல்லாம் போட்டிங்கன்னா அப்படியே பளிச்சுன்னு தெரியும் ஏன்னா அதில் வந்து அந்த சோடா சுண்ணாம்பு ஜாஸ்தியாக இருக்கும் அதனால் ஃபேஸ் அப்படியே பளிச்சுன்னு தெரியும் ரெண்டாவது வந்து ப்ளீச் பண்ணாதீங்க ப்ளீச்சுக்கு வந்து டிப்பிக்கல் கெமிக்கல் அது அதனால் ஃபேஸு ரொம்ப பாழாக போகும் அதனால் இந்த ப்ளீச் பண்ணுறது இதெல்லாம் தேவை கிடையாது உங்களுக்கு நார்மலாக வீட்டிலேயே இது மெயின்டெனன்ஸு நீங்க வந்து பார்லர்ல போய் ஃபேஷியல் பண்ணிக்கிறதுல அதெல்லாம் வேற விஷயம் அந்த அதுக்கும் இதுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது ஆனா ப்ளீச் மட்டும் பண்ணாதீங்க நீங்க பார்லர்ல போனாலும் சரி எங்க போனாலும் சரி ப்ளீச் பண்ணாதீங்க பட் டேன் ரிமூவல் இதை போட்டுக்கலாம் நீங்க இது வந்து என்னன்னாக்கா உங்களுக்கு மொத்தமாகவே ஸ்கின்னை வந்து என்ஹான்ஸ் பண்ணும் ஸ்கின்னை வந்து சூப்பராக வச்சுருக்கோம் சூப்பர் கண்டிஷனில் ஸ்கின்னு போகும் இது ஓவர் நைட்டில் இதெல்லாம் சரியாகாதுங்க கொஞ்சம் நாள் டைம் எடுக்கும் எவ்வளோ வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்ததோ அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அதை போக வைக்கிறோம் நம்ம அதோடு இல்லாமல் ஸ்கின்னுக்கு வந்து லேயர்ஸ் இருக்கும் உள்ளுக்குள்ளே அந்த லேயர்ஸ் இல்லாமல் கிளியர் பண்ணணும் அதுக்காக தான் வந்து உள்ளுக்குள்ளேயும் வந்து நம்ம க கரெக்டாக வந்து நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் தெரிஞ்சுட்டு நீங்கள் உள்ளுக்கு என்ன சாப்பிடணும் வெளியில் வந்து இதை எப்படி அப்ளை பண்ணணும் எல்லாத்தையுமே நம்ம நான் வந்து கிளியராக சொல்லுவேன் என்னை வந்து நீங்கள் நைன் டூ ஃபோர் எயிட் ஜீரோ சிக்ஸ் டபுள் எயிட் டபுள் நைனுக்கு கால் பண்ணி பேசுங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் வந்து உங்களுக்கு என்ன பண்ணணுங்கிறத சொல்கிறேன் ஓகேங்களா வணக்கம்